நேற்று டேட்டா போட்டியே?
ஆ.
நேற்று எத்தனை மணிக்கு போட்டீங்க?
காத்தால 9:30க்கு போட்டேன் சார்.
பெங்களூர் தானா?
பெங்களூர். இல்லை, நான் பிறந்தது இது, பட் இது ஆர்பி வந்து பெங்களூர்.
என்ன விஷயமா நீங்கள் பார்த்தீங்க?
இல்லை, எப்படி ஒன்றும் எனக்கு தெரிய வந்ததுன்னா, சந்திரன் வந்து 3, 6, 9, 12 ஆக்டிவேட் பண்றாரு போல இருக்குன்னு நினைச்சேன். அது தப்பான்னு தான் தோணுது. அது எப்படி பார்ப்போம்?
நேற்று சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு.
ம்.
206 86 டிகிரி 87 டிகிரி வைங்க.
ம். சரி.
287 டிகிரிங்கிறது 8ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார்.
ம். சார் ஸ்க்ரீன் பண்ணுங்க சார், ஷேர் ஸ்க்ரீன். இல்லை, நேற்று சுக்கிரனும் அங்கே இருந்த மாதிரி இருக்கு.
சந்திரனை பாருங்க சார்.
ஓகே.
சந்திரன் 287 டிகிரியில் இருக்காரு.
ஆமா.
உங்களுக்கு 8ஆம் பாவம் 274 டிகிரியில் ஆரம்பிச்சு 9ஆம் பாவம் 302 டிகிரியில் இருக்கு.
ம்.
அப்போ இந்த சந்திரன் உங்களுக்கு 8ஆம் பாவத்துக்குள்ளே இருக்கான்.
ஆமா.
8ஆம் பாவத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கான்.
ம்.
சந்திரன் உங்களுக்கு பாவ புத்தி நான் வரல,
வரல.
அதனால 8ங்கிறது ஸ்ட்ராங்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் அந்த நேரத்தில் சந்திர தசை சனி புத்தி நடந்துட்டு இருக்கு இல்லையா?
ம்.
சனி வந்து உங்களுக்கு 2, 4, 8, 10ஆம் பாவ புத்திநாதன்.
ஆமா.
நீங்கள் எந்த விஷயமா இன்வால்மெண்ட் ஆகுறீங்களோ அந்த விஷயத்துக்கு இதை பாருங்க.
ம். ஓ, அப்படி. ஓகே.
நீங்கள் இப்போ என்ன விஷயமா இன்வால்மெண்ட் ஆனீங்க?
நேத்திக்கு வந்து ஒரே தலைவலியா இருக்காப்புல இருக்கு, ஏதாவது செய்வோம், உடல்நலம் சரியில்லாத போல இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணி என்ன பண்ண யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
8ல சந்திரன் இருக்கார்ல?
ஆமா.
சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தை தானே இருக்காரு.
ம்.
அப்போ லக்கணத்துக்கு அது 8 தானே?
ம்.
அது லக்கணத்துக்கு வலிமை இழக்க வைக்கிறது, வலி வேதனைகளை கொடுக்குது.
ம். வலி வேதனையை கொடுக்குது. ஓகே.
அதே 4, 10ங்கிறது 5, 11 12 இல்லையா?
ம்.
அப்போ சுகவீனத்தை கொடுக்குது.
ம்.
6க்கு முன் பிரவிருத்தி பின் பிரவிருத்தி வேலை செய்யுது இல்லையா?
ம்.
உடல் உபாதைகளை அது கொடுக்குது.
Okay okay okay
நீங்கள் எந்த விஷயத்துக்கு பார்க்குறீங்களோ அந்த பாவத்துக்கு பார்க்கணும்.
ஓகே. சரி, இப்போ நீங்க போகும்போது 4, 8 ஒர்க் ஆகுது அப்படிங்கிறீங்க இல்லையா?
ஒரு
இப்போ நேற்று வந்து
4, 8 வேலை செஞ்சுச்சுன்னா ஆக்சிடென்ட் மட்டும் வரும்.
ம்.
வெறும்
7க்கு 4 8 வேலை செய்யுதுல.
சார் புரியல, என்ன?
லக்கணத்துக்கு 4 8 மட்டும் காட்டுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு விபத்து நடக்க போகுது.
ஓகே.
இதே இது 2 10ங்கிறது 7க்கு 4 8 தானே.
ஆமா.
அப்போ வண்டியில் நீங்கள் பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா வண்டிக்கு வண்டி எங்கேயாவது இடிச்சிருப்பீங்க.
ஓகே. அப்படிதான்ப்பா. இப்போ 4 8 அப்படின்னு பார்த்தா லக்னத்துல 4 8. இப்போ எனக்கு எப்போ சார், எப்பெல்லாம் 4 8 வேலை செய்யும் சார்? இதுல 4 8 எப்போ வேலை செய்யும்?
உங்களுக்கு என்னைக்கு அன்னைக்கு ஓடக்கூடிய நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரமா இருந்தாலோ, அல்லது அன்னைக்கு ஓடக்கூடிய நட்சத்திரம் அந்த நட்சத்திர அதிபதி சனி நட்சத்திரத்துல இருந்தாலோ உங்களுக்கு விபத்துக்களும் எதிர்பாராத தனலாபங்களும் கடன்களும் உடல் உபாதைகளும் உங்களுக்கு ஏற்படும்.
ம். ம். ம்.
நீங்கள் வண்டியே ஓட்டலாம், வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உடல் உபாதையை கொடுக்கும்.
ம்.
தொழில் சம்மந்தமாக இன்வால்மெண்ட் ஆனீங்கன்னா அது அன்எக்ஸ்பெக்டட் கெயினை கொடுக்கும்.
ம்.
ஒரு வண்டி வாகனம் வாங்கினீங்கன்னா அந்த வண்டி வாகனம் சேதங்கள் அடையும்.
ஓகே.
உங்களுக்கு உற்பத்தி செய்யும் உறுப்புகள்லையும் வலி வேதனைகள் ஏற்படும். கிளியரா இருக்கா?
கிளியரா இருக்கு சார். ஸோ இப்போ இதே வந்து மனைவி ஜாதகத்தை பார்க்கணும்னு பார்த்தேன் சார். அவளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது இல்லையா? எந்தெந்த இதில் எப்பப்போ அஃபெக்ட் பண்ணும், அதை எப்படி பார்த்துக்க தெரிஞ்சுக்கிறது சார் அதை?
உங்களுக்கு 6ஆம் பாவ புத்திநாதன் சுக்கிரன், 8ஆம் பாவ புத்திநாதன் சனி.
ம். ம்.
லக்ன சப்ளாடு குரு சுக்கிரன் ஸ்டார் சனி சப்ளையோ சனி ஸ்டார் சுக்கிரன் சப்ளோ போகும்போதோ உங்களுக்கு உடல் உபாதை வரும்.
ம். ம்.
சுக்கிரன் 6ஆம் பாவ புத்திநாதன், ஒரு குரு ஸ்டார் சனி சப்ளையோ சனி ஸ்டார் குரு சப்ளையோ போகும்போது உங்களுக்கு உடல் உபாதை வரும்.
ம். ம். மனைவிக்கு.
சப்ளாடு சனி, சனி குரு ஸ்டார் சுக்கிரன் சப்பு, சுக்கிரன் ஸ்டார் குரு சப்புல போகும்போதும் உங்களுக்கு உடல் உபாதை ஏற்படும்.
ம். ம்.
அதே அந்த கோச்சாரத்தில் அது போகும்போது அதே திசையோ புத்தியோ அந்தரமோ ஓடுச்சுன்னா கொஞ்சம் பெருசாக பாதிக்கும்.
ம்.
வெறும் கோச்சாரம் மட்டும் வேலை செஞ்சுன்னா சிறுசா பாதிப்பு வரும்.
ம். புரியுது சார்.
இவ்வளோ கிளாரிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எதுக்கு இதை போட்டு நம்மளை போட்டு உழப்புறாங்க ஆளாளுக்கு.
புரிய மாட்டேங்குது சார். உங்களுக்கு கிளாரிட்டி சார், கேட்கிறவனுக்கு அந்த கிளாரிட்டி, அந்த அளவுக்கு புத்தி வளரலையே, வளர்ந்தா தானே தெரியும். அது புரிதல் அவ்வளவுதான் இருக்குன்னாக்க அவ்வளவுதான் இருக்கும். அந்த மனிதன் நீங்க சொல்லிருக்கீங்களே, குலத்தளவே கொள்ளுமாம் குணம், இந்த மாதிரிதான் சார்.
குணம்
Super.
சரி,
ஓகே சார்,
அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.
பார்ப்போம் சார். Sir thank you.